அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மேஜராக நம்ம மூன்று விஷயம். Iran வந்து வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா, அந்த மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் அவங்க பொங்கி எழுந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம அப்படியே உக்ரைன் தரப்பில் போனோம் அப்படின்னா நேட்டோ வந்து பயங்கர அவசர அவசரமாக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. போலந்துமே வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ரஷ்யானுடைய செயல்பாடுகள் என்ன, உக்ரைனுடைய கோரிக்கைகள் என்ன, அங்கே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலைக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போனோம்னா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, லெபனானுக்குள்ளார பெய்ரூட்டில் அதிகாலை மூன்று மணிக்கு பங்கர் பாம்ஸ் சொல்லுவாங்க. இதற்கு முன்பு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, நசரல்லா அவர்கள் மீது தாக்கல், அதே மாதிரியான பம்ப்ஸ் பாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, யார் இருந்திருக்காங்க, அதை பற்றின தகவல்கள் பெரிய தாக்கத்தில் பெய்ரூட்டில் நிகழ்த்தியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மணி நேரம் முன்பு வெளியிட வேண்டிய ஒரு பதிவு, எலெக்ஷன் ரிசல்ட்டு கொஞ்சம் அப்படியே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே நானும் கொஞ்சம் கண்டென்ட் எடுக்கிறது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இந்திய தேர்தலினுடைய ரிசல்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மும்பையில் ஒரு ரிசல்ட்டும் ஜார்க்கண்டில் ஒரு ரிசல்ட்டும் வந்திருக்கு. மும்பையில் மீண்டும் பிஜேபி ஆட்சி அமைக்கிறாங்க. அங்கே ஜார்க்கண்டில் மீண்டும் ஹேமந்த் சோரன் அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்கிறார். இது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் நம்ம நேராக அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு எங்கே போகலாம், Iran கிட்ட ஃபஸ்ட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஈரான்லேருந்து நேராக பக்கத்தில் அப்படியே உக்ரைனை பிடிச்சிட்டு போயிடலாம் நம்ம. ஏன்னா ஃபஸ்ட்டு ஈரானுடைய தகவல் தான். ஏன்னா ஐஏஇஏ என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து ஃபுல்லாக ஆய்வு பண்ணிவிட்டு ஈரானில் என்ரிச் பண்ண யுரேனியம் பேரளவுக்கு அப்படி இப்படின்னு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா Iran பெரிய சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸோடைய சென்டரே மிகப்பெரிய அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. அது வந்து பவர் ப்ரொடக்ஷனும் தாண்டி வேறு ஏதோ ஒரு அவங்க என்ரிச் பண்ணுறது தெளிவாக தெரியுது. எந்த ஒரு சேஃப்டி கன்சர்னும் அவங்கெல்லாம் பொருட்படுத்தாமல் இருக்காங்கன்னு ஐஏஇஏ ஒரு குற்றச்சாட்டு கொடுக்க, அதாவது இந்த அட்டாமிக் ரிசர்ச் சென்டருக்குன்னு ஒரு சென்டர் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு கொடுக்க உடனே இ த்ரீ நாடுகள், இந்த ஐஏஇஏவுக்கு பொறுப்புள்ள இ த்ரீ நாடுகள் அப்படின்னா ஒன்று வந்து ஜெர்மனி, இன்னொன்று ஃப்ரான்ஸு, இன்னொன்று வந்து அமெரிக்கான்னு சொல்லலாம். இல்லை யூகேவும் நாங்களும் அப்பப்போ வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் பெரிய ஆளுங்க, கொஞ்சம் அவங்களை கொஞ்சம் விட்டு விட்டு அவங்க கொஞ்சம் கோச்சிப்பாங்க. அதனால் இந்த நாடுகள் என்ன பண்ணுறாங்க, ஒருங்கிணைந்து Iran மீது ஒரு அதிரடி தடைகள் அடுத்தடுத்து போட ஆரம்பித்தோடனே Iran நேற்று இரவு இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஏன் பை பண்ணோம், இல்லை எதுக்காக பை பண்ணோம், எல்லா தடையும் போட்டுட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க, அவ்வளோதான். அதனால் என்கிட்ட என்ரிச் பண்ண யுரேனியம் ஆல்மோஸ்ட் நாங்கள் நியர் முடிச்சிட்டோம்பா, எங்ககிட்ட அணு ஆயுதம் நெருங்கிடுச்சு, ஒரு தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் தான் ஆல்மோஸ்ட் வந்துட்டும்பா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி Iran வந்து அடுத்தடுத்து அந்த அந்த ஃபோர்ஸுடைய கமாண்டர், விங் கமாண்டர் மாதிரிலாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் இன்றைக்கி அதிர அதிரடியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து இஸ்ரேல் வந்து சந்தேகத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது இருக்குன்ற மாதிரி. சப்போஸ் ஈரான் முழுமையாக தங்களிடம் அணு ஆயுதம் இருக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் வந்து நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க, நிச்சயம் அந்த அணு ஆயுத நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியே தீர்வோம் வித் அமெரிக்காவோட துணையோடு. நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேசியிருக்கோம், ட்ரம்ப் அவர்களும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்கன்றாங்க. அதனால் அங்கே ஒரு பரபரப்பான சூழ்நிலை. எப்பொழுது ஈரான் அதிகாரப்பூர்வமாக என்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தின் மீதே நாங்கள் தாக்கல் நடத்துவோன்ற மாதிரி இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்ததுனால கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலைங்க. அப்படியே அதை கடந்து நம்ம அந்த பக்கம் போனால் நேற்று ரஷ்யா வந்து ஓர்ஸ்னிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், குறிப்பாக நியூ டைப் ஆஃப் மிசைல்ஸ், அவங்க சொன்னதை விட ஃபிஃப்டீன் டைம் ஃபாஸ்டராக வந்தது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்ததுன்ற மாதிரி உக்ரைன் தரப்புல நேற்று கிளைம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த தாக்கலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்கன்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் கிளைம் கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதனால் போலந்து என்ன பண்ணிட்டாங்க, ஐரோப்பா நாடுகளை சீக்கிரம் நம்ம கூட்டத்தை கூட்டுங்க. ஏன்னா நம்ம ட்ரம்ப்பை பற்றி பெருசாக திங்க் பண்ணோம் அப்படின்னா அவர் அவரோட செக்யூரிட்டியை தான் பார்ப்பாங்க, நம்ம நம்மளுடைய நம்மளுடைய செக்யூரிட்டியை பார்க்கணும். இது வந்து நம்மளுக்கு நேரடியாக கண்ணு முன்னாடி கண்ணு குத்துற மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இதுக்கப்புறம் அலர்ட்டாக இருக்க வேண்டும். அதனால் சீக்கிரமாக வந்து கூடுங்கள் ஐரோப்பா நாடுகளே, சீக்கிரமாக நம்ம முடிவெடுக்க வேண்டியது ஒரு ச காலத்தின் கட்டாயம். அது வந்து யாராக இருந்தாலும் சரி, நம்ம ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை எடுத்து தள்ளிடலான்ற மாதிரி வந்து போலந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. நேட்டோ நாடுகளும் விடலை. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ நீங்கள் எப்போ நீங்கள் ஓரஸ்னிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா நீங்கள் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்களோ இதுக்கப்புறம் நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம், பொங்கி எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கூட்டுங்கள் நேட்டோ நாடுகளேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நேற்றே வந்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இந்த ஏடிஎஸ்சிஎம்எஸ் மிசைல்ஸ் வந்து நேட்டோ நாடுகளோட எங்களிடம் வந்து எந்த ஒரு கருத்துமே கேட்காம நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு பிடிக்கலன்னாங்க. ஹங்கேரி கூட பிடிக்கலன்றாங்க. இருந்தாலும் அவங்க கருத்தெல்லாம் யார் கேட்குறாங்க இந்த இடத்துல? அங்கே நாட்டாம யார்? நாட்டாம கருத்தை தானே கேட்குறாங்க. அதனால் நேட்டோ நாடுகளோட கூட்டத்தையும் அவசர அவசரமாக கூட்டுறாங்க. என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. செர்பியானுடைய பிரசிடென்ட் வௌசிக் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஐரோப்பா நாடுகள், இந்த நேட்டோ நாடுகள், அமெரிக்கா, குறிப்பாக யூகே நேற்று போய் அங்கே ஏதோ கையில் கையெல்லாம் கொடுத்து ரொம்ப வீர வசனம் பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஏதோ புட்டின் வந்து வளர்றாரு, ஏதோ சும்மா சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் அவர்கிட்ட பேசின வரைக்கும், லாஸ்ட்டாக இப்போ ஒரு நாள் முன்னாடி கூட அவரை மீட் பண்ணேன், நான் பேசின வரைக்கும் புட்டின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப திடகாத்திரமாக இருக்கிறார். இந்த தடவை எத்தனை ரெண்டு வருஷமாக தான் கொஞ்சம் ஏதோ பாவம் அப்படின்லாம் விட்டு வச்சார். எப்போ அவங்க தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்களை ரஷ்யா மீது தாக்கல் நடத்தலாம் என்று கூறினார்களோ அப்பொழுதே அவருடைய முடிவு மாறிவிட்டது. அவர் வளரலாம் இல்லை. அது குறிப்பாக ஐரோப்பா நாடுகளும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க, இது சும்மா விடாதீங்கப்பா, கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, இல்லைன்னா அணு ஆயுத யுத்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுன்ட்டாங்க. போதாத குறைக்கு அந்த ராக்கெட் ஃபோர்ஸுடைய கமாண்டர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து செர்கி கராக்கையாவா கராக்கியாவா என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் டார்கெட் வந்து ஐரோப்பாவையும் தாக்குதல் நடத்தும், மற்ற பகுதியும் தாக்கல் நடத்தும். அதை நாங்கள் புட்டின் அவர்கள்கிட்ட பேசும்போது புட்டின் அவர்களும் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் டார்கெட் வந்து நீங்கள் உக்ரைன் மட்டும் வைக்காதுங்க, ஐரோப்பா நாடுகளை சேர்த்து வச்சிருங்க. ஏன்னா அவங்க தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் கொடுத்துட்டாங்க. யூகேவை ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நீங்களும் ஆளாளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்கோங்க, சண்டை போடாமல் அடிச்சிக்காமல் பிடிச்சிக்காமல் ஆளாளுக்கு ஒன்று கொடுக்குற சாப்பிட்டுக்கோங்கன்ற மாதிரி அவர் தரப்பில் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் குறிப்பாக அந்த ரொம்ப முக்கியம் யூகே கொடுத்த ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா தாக்கல் நடத்தியதில் ஒரு அண்டர்லைன் ஸ்கெட்ச் இருந்தால் ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. யூகே கொடுத்த ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா தாக்கல் நடத்தியதில் அங்கே ரஷ்யானுடைய அஃபேர்ஸ் டைரக்டர் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காங்க. அவரோட சேர்த்து பதினெட்டு மிலிட்ரி பர்சனல் இறந்து போயிருக்காங்க. அது குறிப்பாக லெப்டினன்ட் ஜெனரல் வெலரி சோலோடஸ் அவர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு மிக முக்கியமான தாக்குதல். அவரோட பக்கத்தில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்த ஒரு வடகொரியா வீரர் இறந்து போயிட்டாங்க. இதையெல்லாம் நன்றி நான் சொல்லியிருக்கிறேன். யாருக்கு நன்றி சொல்லியிருக்கேன்னா யூகேவுக்கு நன்றி சொல்கிறேன். யூகே கொடுத்த அந்த ஒற்றை ஆயம்தான் அவங்களுடைய லெப்டினன்ட் கர்னல் வரைக்கும் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம், இது எங்களுக்கு தேவைன்னு இருக்காங்க. இந்த நேரத்தில் யூகே அதாவது உக்ரைனோட டைலாக்லாம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் அவங்கள இழுத்துட்டு வந்து கொண்டு வந்து இது மூன்றாம் உலகத்தமாக மாற்ற முடியுமோ அது வரைக்கும் உக்ரைனுக்கு நல்லது. இல்லைன்னா கழட்டி விட்டுருவாங்க உக்ரைனை. ஏன்னா இப்போ ட்ரம்ப் வந்துட்டாருன்னா கழட்டி விட்டாருன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அதுக்குள்ளார இந்த மூன்றாம் உலகத்தம் தொடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நிம்மதி, அப்பா பரவாயில்ல, நம்ம கும்பிட்ட கடவுள் நம்மளை கைவிடல, பரவாயில்ல, இதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கிறாங்க, ஒதுங்கு கோட்டசாமி அப்படின்னு ஒதுங்கி நின்றுக்கலான்னு உக்ரைன் பழைய திட்டத்தில் வகுத்துருக்குறாங்க கரெக்டாக. அதனால தான் இப்போல்லாம் சொ இப்போல்லாம் உக்ரைன் என்ன நியூஸ் சொன்னாலுமே வந்து ஜெலன்ஸ்கி பேசினாலுமே இப்போ நாங்கள் ஏடிஏசிஎம்எஸ் மூலிமா ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்தியதில் இவ்வளோ இழப்பு, நாங்கள் யூகே கொடுத்த ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா தாக்கல் நடத்தியதில் இவ்வளோ இழப்பு, நாளைக்கு வரும் நாங்கள் ஃப்ரான்ஸ் கொடுத்த ஸ்கேல்ஃபேசி ஏஎல்பி இருக்குல்ல அது மூலிமா எவ்வளோ, இப்போ அது மாதிரி ரொம்ப குறிப்பிட்டு அவங்கள வெறியேற மாதிரி இங்கே பாருங்கள், அவங்க கொடுத்த ஆயுதங்கள் தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், ப்ளீஸ் அவங்களையும் கொஞ்சம் அடிங்க அப்படின்னு கேட்குறாங்க உக்ரைன் தரப்பில். இதுக்கப்புறம் அவங்க எடுக்க வேண்டிய முடிவு தான். அதனால தான் இன்றைக்கி உக்ரைன் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டு கூட கொடுத்துட்டாங்க. ஹெவி லாசஸ் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஷ்யா மட்டும் ஆயிரத்தி நானூற்றி இருபது வீரர்கள் இழந்திருக்கிறாங்க. இருபது டேங்க், முப்பத்தி ஆறு ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ், நூற்றி அஞ்சு ட்ரோன் மேலே வந்து முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன கணக்குப்படி, இது வரைக்கும் உக்ரைன் சொன்ன கணக்குப்படி ரஷ்யானுடைய இழப்புகள் பார்த்ததுன்னா ஒரு இருபது லட்சம் தாண்டி இருக்கும், இருபது முப்பது லட்சம் தாண்டி இருக்கும். ஏன்னா அவங்க அன்னையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாதத்துக்கே அது முப்பதாயிரம்ல ஐம்பதாயிரம் பக்கம் போகுது ஒரு மாதத்துக்கு. இது போது ரெண்டு வருஷமாக சண்டை போயிட்டுருக்காங்க இவங்க. அது குறிப்பாக கடந்த ஒரு வருஷமாக அதை கிளைம் பண்ணுறாங்க. இவங்களோட கிளைம் படி பார்த்தா அங்கே ரஷ்யாவில் ஆண்களே இருக்காது, இதுக்கப்புறம் பெண்கள் படை தான் உள்ளே வரணும் போல். அந்த அளவுக்கு உக்ரைன் தரப்பை கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், உக்ரைனோட திறமையை பாராட்டினாங்க. என்னதான் இருந்தாலுமே இழப்புகளே இல்லைங்க உக்ரைன் பக்கம்லாம், ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாம் இப்படி தொலைச்சி விட்டு போயிடுறாங்க. அந்த பக்கம் பாருங்கள், ரஷ்யா பக்கம் தான் அதிகமான இழப்புகள். ஏன்னா இவங்க கிளைம் பண்ணுறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இழப்புகளே யாருமே இல்லை போல், அந்த அளவுக்கு இருக்காங்க. ஏதோ பேருக்கு கடை வாங்கி யாராவது வெளிநாட்டு மிஷினரி சொல்லலாமான்னு கூட தேடி பார்க்குறாங்க, அது கூட இல்லையா. தேடி பார்த்தா எல்லாம் ரஷ்யாக்காரங்களே இருக்காங்க போல். இருந்தாலும் இந்த நியூயார்க் டைம்ஸ் வந்து தனது அடுத்த கதையை வந்து எடுத்து விட்டுருக்காங்க. இந்த கதை என்ன, சோவியத் யூனியன் குறிப்பாக வீழ்ச்சி விட்டுறதுக்கப்புறம் அணு ஆயுதங்கள்லாம் கொண்டு போயிட்டு உக்ரைனில் நம்ம அடுக்கி வச்சிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க மிரட்டினாலும் ஈஸியாக வந்து ஒரு போடுப்பா சேவ் பண்ண தட்டின போடுப்பா அப்படின்னு மிரட்டி வைக்கலாம். சோவியத் யூனியன் வீழ்ச்சிக்கான காலம் நெருங்கி விட்டது. காரணம் என்னன்னா, அவனோட டாலருக்கு இணையான மதிப்பு கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு ரூபா பக்கம் வந்துருச்சு. முப்பத்தி ஒரு ரூபா இருந்தது. எப்போ இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்க டாலருக்கும் ரஷ்யாவுடைய ரூபிளுக்கும் முப்பத்தி ஒரு ரூபா பக்கம் வந்து இன்றைக்கி நூற்றி அஞ்சு ரூபா போயிருக்கு. பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்கன்றாங்க. அவங்க மட்டுமா இழப்புகளை சந்திக்கிறாங்க? இந்த உலகமே இழப்புகளை சந்தித்திருக்கிறது. இந்த போர் ஆரம்பித்ததுக்கப்புறம் முன்னாடி இருந்த டாலரோட மதிப்பும் இப்போ இருக்கக்கூடிய டாலரோட மதிப்பும் எல்லா நாடுமே அதிகரிச்சிருக்கு. இந்தியா, ஐரோப்பா, சீனா, சீனாலாம் சொல்லவே தேவையில்ல, ரத்த கண்ணீர் வருது. இந்தியாவுக்குமே ரத்த கண்ணீர் வருது. எண்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு பக்கம் இருக்குது. அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. ஆனால் எல்லா நாடுகளுமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் ரஷ்யா பெரிய அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்திருக்குன்றாங்க. சைடில் நேட்டோ நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க, ரொமானியாவுக்கு அஃபீஷியலாக முப்பத்தி ரெண்டு F thirty five fighter jet வந்து கான்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க, சைன் பண்ணி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. The deal okay ஆயிடுச்சு. ஏன்னா சமீப காலமாக அது ரொமானியாவுடைய எல்லை பகுதியில் தான் வந்து வந்து ட்ரோன் விழுது. ட்ரோனோட ஒரு சின்ன பகுதி இப்படி வந்து இந்த பக்கம் ரஷ்யாவுக்குள்ளே விழுது. இதனால ரொமானியா டென்ஷன் ஆகிட்டு அந்த விமானத்தை பறந்து வச்சுட்டு சுடலாமா சுடலாமான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் கொடுங்க ஒரு முப்பத்தி ரெண்டு F thirty five fighter jet ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்கன்றாங்க. அமெரிக்காவும் சரி, நேட்டோ நாடுகளும் சரி, குறிப்பாக அமெரிக்கா வந்து யாருக்கு தெரியுமா நன்றி சொல்லணும், ஒரு ஷேர் பார்ட்னராக வந்து கிட்டத்தட்ட உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்களால தான் இவ்வளோ சேல்ஸு. போலந்தில் இருக்கக்கூடிய தேர்ட்டி பர்சன்ட் பொருளாதாரமே அங்கே ஃபுல்லாக எதில் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, உட்காந்து இராணுவத்துக்காக செலவு பண்ணிட்டுருக்காங்க, ஆயுதங்களாக வாங்கி குவிக்கிறாங்களா. எதனால்? ரஷ்யானால். மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாமே ரஷ்யா கொடுக்குற ஒற்றை மிரட்டலால் அங்கே வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு ஷேரு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ரஷ்யாவுக்கு கொடுத்தாங்கன்னா அது சேமமாக இருக்கும். அவங்க இப்போ போலந்து வாங்குறாங்க, நேட்டோ நாடுகள் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, யாரால்? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆயுத கம்பெனிகள்லாம் பெரிய அளவுக்கு வளர்றது யாரால்? அங்கே ரஷ்யா கொடுக்குற மிரட்டலால் தான். அதனால் கொடுத்துருங்க, ரெண்டு மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. அதே மாதிரி கீழே அங்கே போனால் தைவானுக்கு, இந்த தென்கொரியாவுக்கு, ஜப்பானுக்கு சேல்ஸ் ஆகலாம், சீனாவுடைய மிரட்டலால் அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பர்சன்ட் கொடுத்துருங்க நீங்கள். இல்லைன்னு வச்சுக்க செட் ஆகாது. எப்பயுமே ஷேரிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அந்த இடத்துல. கியூ வந்து சொல்லிட்டாங்க, குறிப்பாக படைகள் பெரிய அளவுக்கு சமீப காலமாக கொஞ்சம் சீக்கிரமாக முன்னேறுறாங்க, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஆயுதங்களை கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதே வாய் தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் பெரிய அளவுக்கு துவம்சம் பண்ணிட்டோம், ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் இழக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே வாய் தான் மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து ரொம்ப சீக்கிரமாக முன்னேறுறாங்க, எங்களுக்கு ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்டால் நம்மளை தான் சோறுன்னுவாங்க. நம்மளும் நம்பிட்டு நியூஸை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. உக்ரைனுக்கு இன்னும் பெரிய அளவுக்கான பலமாக நேசம்ஸ் என்ஏஎஸ்ஏஎம்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உக்ரைன் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அதனுடைய உத்தரவாதத்தின் அடிப்படையில் இன்று வந்து உக்ரைனில் வந்து இலங்கை சும்மா கிளம்பிட்டு ஜம் ஜம்முன்னு நின்றுருக்கு. அதே போல் இந்த பக்கம் சுவிஸ் இருக்காங்க இல்லையா, சுவிஸினுடைய ஸ்னைப்பர் அம்யூனியேஷன், ஸ்னைப்பனுடைய வெடி மருந்துகள் வெடிகுண்டுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆறு லட்சம் ரவுண்டுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க உக்ரைனுக்கு. நேற்று ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. வந்து முடிச்சிட்டோம்ன்ற மாதிரி வந்து வீடியோ பதிவு கூட வெளியிருந்தாங்க. ஃபைனலாக இந்த மாதம், அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யாவோட முன்னேற்றத்தை இந்த வரைபடத்தில் குறிப்பிட்டிருக்கிற அப்படியே சைடில் பாருங்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஃபைனல் முன்னேற்றம். தொடர்ந்து இன்னும் ஒரு கொஞ்சம் பகுதி இருக்குது, அந்த மீதி இருக்கக்கூடிய பகுதி பாருங்கள். அந்த கார்கியூவுக்கு கீழே இருக்கக்கூடிய டானக்ஸ் பகுதி இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை முழுமையாக பிடிக்காம விட மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை அவருடைய பதிவுகள் நம்மளுக்கு தெரியுது. அடுத்து நம்ம அப்படியே இஸ்ரேலுக்கிட்ட போயிட்டு செய்திகளை முடிச்சிடலாம். குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு எதிராக ஒரு வாக்கியங்கள்லாம் பெரிய அளவுக்கு பேசினார். அதை வந்து ரீட்வீட் பண்ணியிருக்கிறாரு எலான் மஸ்க் அவர்கள். அப்போ எலான் மஸ்க் வந்து ஆல்மோஸ்ட் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாருன்ற மாதிரி சொன்னாங்க. தெரிஞ்சோ தெரியாமலே சப்போர்ட்டிங் தான். பட் இன்று பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங்கில் இருந்தது. அதே போல் இன்று ஹிஸ்புல்லா என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, எய்ஃபா பகுதியில் கிரியாட் ஹாட்டா அப்படின்ற ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரி மீது நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான பதிவுகளும் மீடியா பதிவுகளும் வந்திருந்தது. முதலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி அதிகாலை ஒரு மூணு மணிக்கு மூணு மணிக்கு ஒரு பெரிய கட்டிடங்கள், ஒரு அஞ்சு உயர்ந்த கட்டிடங்கள் இருக்குது. அந்த மூணு மணிக்கு அவசர அவசரமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேற சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில கட்டிடங்களுக்கு வெளியேற சொல்லலை. அந்த இடத்துல ஒரு பங்கர் பம்பர்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதற்கு முன்பு அவங்க நடத்தின அதே தாக்குதல் தான். பட் இந்த தாக்குதலை யார் கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே தலால் ஹமாயா இவர் தலைக்கு வந்து ஏழு மில்லியன் அளவுக்கு விலை பேசியிருந்தாங்க அமெரிக்க அரசாங்கம். ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீதும் ஈராக்கில் இருக்க இருக்கும்போது அமெரிக்க வீரர்கள் மீது தனிப்பட்ட முறையில் தாக்கல் நடத்தியதில் ஒரு நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதனால் இவர் வந்து தேடப்படும் குற்றவாளியாக அப்போ அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணுது.
இவர் வந்து ஹமாஸ்னுடைய எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டி ஆஃபீஸாக இருந்திருக்கிறாரு. அந்த எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டி ஆஃபீஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையும் இருந்திருக்கிறார் லெபனானில். ஸோ மிகப்பெரிய தேடக்கூடிய நபராக இருந்திருக்கிறார். ஹெஸ்போலானுடைய மிகப்பெரிய ஒரு புள்ளியாக இருந்திருக்கிறார். ஸோ இவர் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதா சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க, நம்ம கன்ஃபார்ம் பண்ணாமல் சம்பவத்தை சொல்லக்கூடாது. அதனால் இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் அந்த ட்விஸ்ட்டை வந்து வெயிட் பண்ணுங்கள். அது என்னன்றது உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இவரோட இணைந்து இன்னொரு மிக முக்கிய தலைவர், அந்த தலைவரை வந்து உங்களுக்கு நான் சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு சில சமயத்தில் எதை நம்புறது நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. அதனால் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். நீங்களே வெளியில் சொல்லிடாதீங்க உங்ககிட்ட சொன்ன தகவலை, அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் பாட்டு அவசரப்பட்டு வெளியில் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிரச்சனை ஆகிடும். அதனால் அதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னா, இஸ்ரேலுக்கு எதிராக கனடாவில் போராட்டம், ஆன்டி இஸ்ரேல் ப்ரோட்டஸ்ட். இந்த ப்ரோட்டஸ்ட்டில் என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்தில் ரொம்ப வன்முறை மாதிரி வெடிச்சு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லாம் பெரிய அளவுக்கு துவம்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறாங்க கனடாவுக்குள்ளார. காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தும் கொண்டு வர முடியவில்லை என்று ரொம்ப கவலை அளிக்கிறது. கனடாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியும் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளோட போராட்டம் பெரிய அளவுக்கு திசை திருப்பியிருந்த விஷயத்தையும் சமீப காலமாக கனடா வந்து கொஞ்சம் உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நம்மளுக்கும் கனடாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான், அதை நீங்கள் ஆப்போசிட்டில் புரிஞ்சுக்கோங்க. மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் ஷென்பம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்தார்னா நிறைய பேரை திருப்பி அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிறாங்கன்னும் போது அப்போ மெக்சிகோ மக்களையும் நிறைய பேர் திருப்பி அனுப்புவாங்க. அதை நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கெல்லாம் செய்யலை, அனுப்புனா நான் அவ்வளோதான் வர வரவே சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கான கட்டமைப்பும் நாங்கள் உருவாக்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நிமிஷம், எங்களால் அவங்க நிறைய பெனிஃபிட் ஆகிருக்காங்க. இங்கேருந்து போனவங்களில் அங்கேயே நிரந்தரமாக இருந்து பெனிஃபிட்டாக இருக்காங்க, டேக்ஸ் பெனிஃபிட் இருக்காங்க. அந்த டேக்ஸ் பெனிஃபிட்டு எங்களுக்கு கொடுத்துட சொல்லுங்கள், அந்த ஃபண்டு எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கன்ற மாதிரி ஷென்பம் அவர்கள் வந்து இன்றைக்கி மெக்சிகோலேருந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ரெண்டு மூணு விளையாட்டு செய்திகளோடு முடிச்சிடலாமே, அப்போ தான் இந்த வீடியோ பதிவுக்கு கொஞ்சம் ஜம் ஜம்முன்னு இருக்கும். குறிப்பாக சீனா வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அமெரிக்கானுடைய வயர் டேப்பை வந்து நிறையா ஒட்டு கேட்டிருக்காங்க, ஒஸ்ட்டு ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லைன்றாங்க. எல்லாத்தையும் வந்து ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம், குறிப்பாக ஓர்ஸ்னிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா ரஷ்யா தாக்கல் நடத்தியதுக்கப்புறம் சீனா அவசர அவசரமாக எல்லா பார்ட்டிஸும் கூப்பிட்ருக்காங்க அந்த நியூ பேலஸ்டிக் மிசைல்ஸை பற்றியும், அடுத்து நம்ம என்ன தயாராகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன திடீர்னு கூப்பிட்ருக்காங்கன்னா எனக்கும் தெரியல. சரி, எதுக்கோ ரொம்ப முக்கியமாக பேச போகிறாங்க. அதே போல் இங்கே அமெரிக்கா ஊடகங்களும் மீதியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம் தெரிந்தோ தெரியாமலோ Iran, ரஷ்யா, சீனா, வடகொரியா பிரிக்கவே முடியாது, யாரையும் யாரையும் பிரிக்க முடியாது. தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு நாடு பொருளாதார தடை போட்டாலும் எல்லா நாடுகளும் இணைந்து அரவணைக்க தான் செய்யும், இதுக்கப்புறம்லாம் பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.